தொலைக்காட்சியில ஆளுநருடைய உரை வெளியே வந்ததிலிருந்து ஒளிபரப்பு செய்யப்படும். ஆனால் இன்று ஒளிபரப்பு செய்யப்படவில்லை. இந்த விவகாரம் என்பது சபாநாயகருக்கு உள்ளே வானளாவிய அதிகாரம் இருக்குன்னு நீதிமன்றம் பலமுறை சுட்டிக்காட்டிருக்கு. இதே நீதிமன்றத்தை நாடி இந்த மாதிரி ஆளுநர் வந்தாரு, உள்ள சென்றாரு, எந்த வித நேரலை செய்யவில்லைன்னு பாஜ இல்ல பாஜக நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
அத கட்சியில அத கட்சியில முடிவு எடுப்பாங்க. அதான் சொன்ன, கட்சியில முடிவு எடுப்பாங்க. நான் முடிவு எடுக்க முடியாதுங்க.
நீதிமன்றம் நாடுவது.
மேம் ஐம்பது ஆண்டுகளுக்கு
எங்களோட சட்டமன்ற குழு தலைவர் கட்சியோட தலைவரோட பேசிட்டு இது சம்பந்தமா முடிவு எடுப்பேன்.
மேம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தேசிய கீதம் ஒழிக்கப்பட்டதா வரலாறுகள்ல அது வந்து ஒரு பாரம்பரியம் சொல்றாங்க. ஐ மீன்
தமிழ்நாடு என்ன தனியா பிரிஞ்சு போயிடுச்சா?
இல்ல, அது இவ்வளவு இவ்வளவு ஆண்டுகளா
தேசிய கீதம் வந்து தேசிய கீதம் வந்து இந்த நாட்டோட பிரிவினை கோஷமா?
இல்ல, மரபுப்படிதான் நடத்துறேன்னு சொல்லி சபாநாயகர் சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
இந்த நாட்டுல ஏன் கேக்குறேங்க, ஏன் அந்த மரபுல தேசிய கீதத்துக்கு இடம் இல்லையா? எத்தனையோ மரபுகளை மீறி கொண்டிருக்கிறார். இதே பேரவையினுடைய தலைவர் எத்தனை முறை மரபுகளை மீறி கொண்டிருக்கிறார். தேசிய கீதம் பாடும்போது மட்டும் மரபு வந்துருமா? அப்போ திட்டமிட்டு மாநில அரசு தங்களுடைய பிரிவினைவாத கொள்கையை மறைமுகமாக அமல்படுத்திக் கொண்டிருக்கிறது. தேசிய கீதங்கிறது இந்த நாட்டோட மரியாதைங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி இந்த கோரிக்கை வைக்கப்படவில்லை.
நான் கேட்கிறேன், தேசிய கீதம் இந்த நாட்டினுடைய பிரிவினைவாதமா? அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதா? தேசிய கீதம் பாடுறதுக்கு என்னங்க இவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை? ஏன் தமிழ்நாட்டுல இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாம் தேசிய கீதம் பாட தெரியாதா?
இப்ப வேணும்னே
இதை நீங்க சட்ட
வேணுமேங்க.
ஆளுநரையே பாரதிய ஜனதா.
ரீதியா
தேசிய கீதம் தேசிய கீதத்திற்கு அவமரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இன்று ஆளும் கட்சியினுடைய ஆதரவோடு பேரவைத் தலைவர் இந்த மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்.
சட்ட ரீதியாக இதை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கா?
தேசிய கீதம் வந்து கடைசியா பாடுவேன்னு சொல்லியிருக்காங்களே.
நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே
தேசிய கீதம் வந்து நான் கடைசியா பாடுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே.
நான் கேட்கறது ஒரு ஒரு கேட்கறது கவர்னர் வந்து இங்க பாருங்க, கவர்னர் நான் கேட்கறது கவர்னர் வந்து தேசிய கீதம் இசைக்கணும்னு சொல்றாரு.
அப்புறம் எப்படி அவமதிப்பதாகும்? இல்ல இல்ல நான் என்ன நீங்க சொன்னது இல்ல, தேசிய கீதம் கடைசியா பாடலாம்னு சொல்லியிருக்கா சொல்றேன் நானு.
தேசிய கீதம் இசைக்கணும்னு சொல்றதுல இவங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
இல்ல, ஒரு தமிழ்நாடு.